அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இப்போ ராகு கேது தோஷங்கள் இருக்கு அப்படின்னா அதை போக்கிக் கொள்வதற்காக சில வழிபாடுகளும் சொல்லப்படும். அந்த வகையிலே நாக சதுர்த்தி என்று அழைக்கக்கூடிய நாள் ரொம்ப முக்கியமானது. அதனை தொடர்ந்து வருகின்ற கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லக்கூடிய நாளும் ரொம்ப சிறப்பான விஷயம். நல்ல புத்தி கூர்மையுள்ள ஆரோக்கியமான குழந்தைகளை வேண்டியிருப்பவர்கள் கருட பஞ்சமியிலே விரதமிருந்து வழிபாடு செய்தால் கிடைக்கும் என்று சொல்வார்கள். நாக சதுர்த்தியிலே விரதமிருந்து வழிபாடு செய்யும் போது ராகு கேது தோஷங்களால் உண்டான பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படும். அதனால என்னைக்கு வருது, எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நாக சதுர்த்தி அப்படிங்கிறது திங்கட்கிழமை என்னைக்கு வருது. அதாவது நாளைய தினம் நாக சதுர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுகின்ற மிக உன்னதமான நாள். அப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாகவே நமக்கு தெரியும். விரதம் இருங்க, இறைவனை மனதில் எண்ணி விரதம் இருங்கள். காலையிலிருந்து விரதம் இருந்து ஆலயத்துக்கு போங்க, புற்று கோவிலுக்கு போங்க. அருகாமையில் ஆலயங்கள் இருக்குன்னா அங்கே போங்க. போயிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய அம்பிகைக்கு நம்ம சமர்ப்பணம் செய்து மனதார வழிபடுங்கள். ராகு கேதுக்களால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் நீங்கி, அம்மா திருமண தடை இருக்கு நீங்க வேண்டும், குழந்தை பேரு தள்ளி போகிறது அது உடனே கை கூட வேண்டும், அந்த மாதிரி உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அந்த தோஷத்தால் அதை அம்பிகையிடம் முறையிடுங்கள். கண்டிப்பா அந்த முறையீடுகள் அப்படிங்கிறது அவ்விடத்திலே அம்மன் செவிமடுக்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை என்னைக்கு வர்றது கருட பஞ்சமி அப்படின்னு சொல்றது. அதி அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த கருட பஞ்சமியில கருட பகவானை வழிபாடு செய்வாங்க. விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது நல்ல புத்தி கூர்மையுள்ள அதே போல ரொம்ப ஆரோக்கியமான குழந்தை அப்படிங்கிறது அந்த தம்பதியருக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்ட்டு சொல்லப்பெறும். அந்த வகையில தம்பதி சமயதரா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து ஆலயத்திற்கு போய் அங்க வழிபாடு செய்யும் போது, கருட பகவானை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு காரியம் சித்தியாகும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். இந்த ரெண்டு விஷயத்திலையுமே ஒரு விஷயத்தை தெளிவா ஞாபகம் வச்சுக்குங்க. நாக சதுர்த்தி ஆகட்டும் கருட பஞ்சமி ஆகட்டும் இரண்டுமே வாகனங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னொன்று, கௌரி மாதாவை எப்பவுமே நாக வடிவில் வழிபடுவாங்க. அப்ப இந்த வழிபாடு செய்யறோம் அப்படின்னா அம்பிகையை வழிபடுவதுமாக, கருடனை வழிபடும் பொழுது விஷ்ணு பகவானை வழிபடுவதுமாக இணைந்த வழிபாட்டுகளை நாம் செய்கின்றோம் அப்படிங்கும் போது அதற்கான பலன்களையும் நம்மால் அங்கு பெற முடியும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதி அற்புதமான நாள்.
இந்த காலகட்டங்களில் நம்ம என்ன தான தர்மங்கள் செய்தாலும் அது புண்ணியம்தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ ராகு கேது தோஷங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அந்த வாகன ஓட்டுநர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு உதவும் போது உங்களுக்கு அந்த தாக்கம் அப்படிங்கிறது படிப்படியாக குறைவதை உணர்ந்து கொள்ள முடியும். இதையெல்லாம் வாழ்க்கையிலே வாழ்வியலிலே கலந்தது அப்படிங்கிறதும் போக போகத்தான் நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.